இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பில் பார்க்க போகிறோம். ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனாலும் ஒரு சில பாவங்களை மேற்கொள்ள முடியாமல் அந்த பாவங்கள் ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வருது? இன்னும் அநேகர் கேட்குறாங்க, இந்த பாவத்தை நம்ம மேற்கொள்ளவே முடியாதா? ஒருவேளை ஆண்டவர் ஒரு மனிதனை நேசிச்சா பாவம் செய்ய விடாமல் தடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதற்கான தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவானின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
கர்த்தர் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் உண்டாக்கும் பொழுது ஒரு இயந்திரமாக உண்டாக்கலை, ஒரு ரோபோவாக உருவாக்கலை. அந்த மனிதனுக்குன்னு சொல்லி தமது சாயலாகவே இருக்கிற பிரகாரமாக மனிதனை உண்டாக்குன தேவன் அந்த மனுஷனுக்குள்ள மனதை வைத்தார். நன்மையும் தீமையும் அந்த மனிதனுக்கு முன்னாடி இருக்கு. ஜீவனும் மரணமும் அந்த மனிதனுடைய முன்னாடி இருக்கு. ஆசீர்வாதமும் சாபத்தையும் ஒரு மனிதனுக்கு முன்னாடி வைத்திருக்கிறார். அந்த மனிதன் தன்னோட சுய விருப்ப பிரகாரம் எதை வேணும்னாலும் தேர்ந்தெடுக்கலாம். யாக்கோபு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு நீங்க வாச்சிங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். சோதிக்கப்படுகிற எந்த மனுஷனையுமே அவர் தேவன் சோதிக்கிறவர் அல்ல. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்குது. பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்குது. தேவஜனமே, இந்த உலகத்துல ஒரு மனிதன் ஏன் பாவம் செய்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன் பாவம் செய்கிறான் அப்படின்னா, அந்த பாவத்தை அவன் நேசிக்கிறான், அந்த பாவத்தை பெரிதா விரும்புகிறான். இந்த பாவம் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. உண்மையாகவே அந்த பாவம் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா? இல்லை. ஸ்மோக் பண்ணும் பொழுது இதை குடிச்சா எனக்கு சமுதாயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஒரு அங்கீகாரம் இருக்குது, இது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்மோக் பண்ணுறாங்க, நான் மட்டும் ஸ்மோக் பண்ணலன்னா என்னை தனியாக டிஃப்ரெண்ட் பண்ணுவாங்க, என்னை பிரித்து வைப்பாங்க, அவங்களுக்காக ஸ்மோக் பண்ணுறேன், அவங்களுக்காக புகைப்பிடிக்கிறேன்னு சொல்லி அதில் ஈடுபடலாம். ஆனால் அதோடைய முடிவு நுரையீரல் பாதிக்கப்பட்டு புற்றுநோயை சம்பாதித்து கொள்ளுகிறாங்க. ஆரம்பத்தில் பரவசத்தை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கலாம், சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கலாம், அது ஒரு ஸ்டைலாக அவங்க எடுத்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதோடைய முடிவு புற்றுநோய். மதுபானத்தை கையில் எடுக்கிறாங்க. இந்த மதுபானம், இன்றைக்கி ஒரு பார்ட்டிக்கு நான் போகிறேன், இந்த பார்ட்டியில் நான் குடிக்கலைன்னா என்னை தப்பாக நினைப்பாங்க, அல்லது ஒரு கிராமப்புறத்தான்னு நினைப்பாங்க. இது ஒரு ஸ்டைலுக்காக குடிக்கிறேன், ஒரு மாடர்னுக்காக குடிக்கிறேன், ஒரு சொசைட்டிக்காக குடிக்கிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுக்காக குடிக்கிறேன். அந்த குடிக்கலைன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி குடிக்கலாம். ஆனால் நிஜமாக குடி ஒரு மனுஷனை மனுஷனாக நடக்க வைக்குமா? இன்றைக்கி அவங்களோட வாழ்க்கையில் குடிக்கிற மனிதனுடைய நீங்கள் பார்க்கலாம், டாஸ்மாக்கு வெளியில் நிறைய பேர் ஆடைகளே சரியாக குலைஞ்சு படுத்திருப்பாங்க. நிறைய பேர் அவங்ககிட்ட இருந்து திருடுறதற்காகவே ஒரு குரூப் இருப்பாங்க.
அது பணத்தை மட்டும் இழக்கிறதில்ல, குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தை இழந்து போகிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பொருளாதாரத்தை வீட்டில் கொடுக்க முடியாதனால பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது. பிள்ளைகள் உலக அன்புக்காக ஏங்கி தகப்பனை விட்டு தாயை விட்டு உலக பாசத்தை தேடி போகிறாங்க. குடும்பம் முதல்ல சீரழியுது, அந்த மனிதனோட தன் மானம் சீரழியுது, தொடர்ந்து வேலைக்கு போக முடியாது. அது குடும்பம் பாதிக்கிறது மட்டுமல்ல, உடலும் பாதிக்கப்பட்டது. ஒரு மனிதனுடைய உடம்புல இந்த கல்லீரல் அப்படின்னு சொல்றது ஒரு உடம்புல மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லிவர் தான் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷனோட உடம்புல என்ன வேணும், என்ன இருக்கணும், அது எப்படி செயல்படணும் அப்படின்னு எல்லாத்தையுமே இயக்கிறது அந்த லிவர் தான். இந்த லிவர் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த லிவரை இந்த மதுபானம் முழுவதுமாக ஸ்பைல் பண்ணுது. குடலை பாதிக்குது, அந்த மனுஷனுடைய மூளையை பாதிக்குது, நரம்பை பாதிக்குது. இந்த பாவம் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி பிசாசு ஏமாத்துகிறான். இது புகைப்பிடிக்கிறது போதை வஸ்துக்கு மட்டும்தான் அப்படின்னா இல்லை. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் வாலிப வயதில் ஒரு வேலைக்கு வருவதற்கு முன்பாக இன்னைக்கு நிறைய ஸ்கூல்களில் கேள்விப்படுகிறோம். சின்ன சின்ன பிள்ளைங்க நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ளே போய் படிப்பை விட்டுறாங்க. டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவை விட்டுறாங்க. அதற்கு பிறகு பாதி வயதிலே போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்களோட எதிர்காலம் என்ன? படிக்காமல் அதற்கு பிறகு வேலைக்கு போக முடியாது. அவங்க குறைந்த படிப்புக்கு யார் வேலை கொடுப்பாங்க? அவர்களுக்கு தகுந்த மாதிரி தான் வேலைக்கு போய் ஆகணும். அதற்கு பிறகு அவங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போகணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், ஒரு மாதம் ஆனால் சிலிண்டர் வாங்கணும், மளிகை ஜாமானை வாங்கணும், அந்த குடும்பத்தை நடத்தணும். ஒரு மனிதனோட அன்பு மாறும். அவனால் சம்பாதிக்க முடியாது, நேர்மையான வழியில் சம்பாதிக்க முடியாது. படிப்பு சரியாக இல்லாத போது ஒரு சரியான ப்ரொஃபஷனுக்கு அவங்க போக முடியாது. எந்த ஒரு சந்தோஷமே ஆரம்பத்தில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் இதை எப்படி ஜெயிக்கிறது? இது மட்டும்தான் பாவமா அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி பல பேரோட வாழ்க்கையில் கோபம், சண்டை, வாக்குவாதம், பகை, வைராக்கியம், இதனால் ஒரு குடும்பமே பிரிஞ்சு போதும். இன்றைக்கி பெரும்பாலான விவாகரத்தை நீங்கள் போய் பாருங்கள், அந்த உள்ளே போய் பார்த்தா பெரிய விஷயமே இருக்காது. ஒரு விட்டு கொடுத்துருந்தா, ஒரு அன்பை உள்ளே கொண்டு வந்திருந்தா அந்த அவ்வளோ பெரிய விவாகரத்துக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அண்ணன் தம்பிங்க ஒரு சொத்துக்காக வெட்டிட்டு போய் ஜெயிலுக்கு போகிறாங்க. ஒரு தாய் தகப்பனா இன்னைக்கு ஒரு சுயநலம் பணத்துக்காக இன்னைக்கு தாய் தகப்பனவே கொலை செய்கிற பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளை கொலை செய்கிற தாய் தகப்பனும் உண்டு. நாட்கள் ஆக ஆக பணத்தை முக்கியப்படுத்தி ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் பாதிக்குது. இந்த பாவம் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னா இல்லை. இந்த பாவம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினச்சி தான் இன்னைக்கு பல பேர் சிறைச்சாலையில் இருக்காங்க.
பல பேர் சொத்துக்காக ஆசைப்பட்டு கொலை செய்கிறது, ஏதோ ஒரு காரியத்துக்காக திருடுறது. என் படித்த படிப்புக்கு இந்த சமுதாயம் எனக்கு வேலை கொடுக்கல, அதனால் நான் திருடுறேன், அல்லது நான் திருடி ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன். தங்க செய்யற தப்பை நியாயம் கற்பிக்கிறாங்க. இது எல்லாமே உண்மை அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சா? இல்லை. இன்னைக்கு அவங்க பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு சிறைச்சாலையில் இருக்காங்க. சிறைச்சாலையில் மிக கொடுமை, மிக வேதனை, சரியா சாப்பிட முடியாது, தன்னுடைய உடல்நிலையை பராமரிக்க முடியாது, தூங்க முடியாது. அவங்களோட வாழ்க்கை அந்த பாவம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சா? இல்லை. சரி, இந்த பாவத்தை எப்படி மேற்கொள்ளலாம்? முதல்ல உறுதியாக நீங்கள் தீர்மானம் எடுக்கணும். நீங்கள் நினைக்கலாம், உறுதியாக நான் தீர்மானம் எடுத்துட்டா இது முடியுமா அப்படின்னா, முதல்ல நாம் தீர்மானம் எடுக்கணும். இன்றைக்கி பல பேர் அந்த பாவத்தை விரும்புறதுனால தான் செய்கிறாங்க. முதல்ல உறுதியாக தீர்மானம் எடுக்கணும். இப்போ யாக்கோபுல நீங்கள் வாசிக்கும்போது முதலாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சில் அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். தேவஜனமே, ஒரு மனிதனுடைய தேவன் செல்ஃப் கண்ட்ரோலையும் கொடுத்திருக்கிறார். உறுதியாக முதல்ல நீங்கள் திட்டம் பண்ணணும், இந்த பாவம் எனக்கு வேணுமா வேண்டாமா? உறுதியாக நீங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுது மிகப்பெரிய காரியத்தை நீங்கள் சாதிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தில் மோசேவை குறித்த ஒரு சாட்சி என்ன? ஆண்டவரே சொல்றாரு, மோசேவை போல என் வீட்டில் உண்மையுள்ள மனுஷன் யாருமே இல்லை, பூமியில மோசேவை போல சாந்த குணமுள்ளவன் ஒருவனும் இல்லை. அது மட்டும் இல்லை, மோசேவை குறித்து வாசிக்கும் போது உபாகமத்தின் புஸ்தகம் கடைசி அதிகாரம் கடைசி வசனங்கள்ல மோசேவை போல தேவனை முகமுகமாய் அறிந்த தீர்க்கதரிசி அவருக்கு முன்னாடியும் இல்லை, அவருக்கு பின்னாடியும் இல்லை. தேவன் அவ்வளவு வல்லமையான தீர்க்கதரிசியா, தேவனுக்கு வைராக்கியமா நின்னவர் தான், தேவனுக்கு உண்மையா இருந்தவர் தான், தேவனுக்கு சாந்தத்தோட இருந்தவர் தான். ஜனங்களுக்காக திறப்புல இருந்து ஏன் ஜீவன் எடுத்துக்கோங்கப்பா, இந்த ஜனங்களை விட்டுருங்க, ஜீவ புஸ்தகத்துல என் பேரை கிறுக்குங்க, ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிச்சிடாதீங்கப்பா. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்துல பாவம் செய்தது நிமித்தமா நீங்க கொன்று போட்டா உங்க நாமத்தை தூஷிப்பாங்க. இதற்காகவா தேவன் வனாந்திரத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திட்டு போனார்? உங்க நாமம் தூஷிக்கப்பட்டுரும். அதனால வேணாண்டவரே, என் பேரை கிறுக்கி போடுங்க, இந்த ஜனங்களுக்கு நீங்க ஒன்று செய்யாதீங்க. இவ்வளவு வைராக்கியமா நின்ன மனுஷன் ஒரு காரியத்தை குறித்து விட்டுட்டாரு. அது என்ன காரியம்? கோபம். இந்த கோபம் ஆரம்ப நாட்கள்ல இருந்ததுனால தான் மோசே எகிப்து தேசத்துல தன்னுடைய சகோதரர்களை எகிப்தியன் அடிக்கிறானேன்னு சொல்லி எகிப்தியனை கொன்று போட்டு நாற்பது வருஷம் மீதியானியரோட தேசத்துக்கு ஓடி போனவர். இந்த நாற்பது வருஷம் கழிச்சு இந்த கோபம் அவரை விட்டு போச்சா? இல்லை. இந்த கோபத்தை அவரால் மேற்கொள்ள முடியல. இந்த கோபத்தை அசால்ட்டா விட்டுருக்கலாம்.
இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது என்ன பண்ணிட போகுது, விட்டுருக்கலாம். இந்த கோபம் கடைசியில கொண்டு வந்து எங்க நிப்பாட்டுச்சு? கண்மலையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மோசே முதல் முறையா கண்மலை அடின்னு சொன்ன ஆண்டவர் ரெண்டாவது முறை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தண்ணி வேணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ கண்மலையை பார்த்து பேசு. அப்ப கீழே ஜனங்க செய்த கலகம், முறுமுறுப்பு, அவரை எரிச்சலை மூட்டுன விதம், அவரும் ஒரு மனிதன் தான். ஆனா தன்னிலை மறந்து தேவனுடைய வார்த்தையை மீறி கண்மலையை ரெண்டாவது முறை பேசுவதுக்கு பதிலாக அடிச்ச போது தண்ணி புறப்பட்டு வந்ததென்னமோ உண்மைதான். ஆனா கர்த்தர் சொன்னார், மோசே நீ கானானுக்கு போக மாட்ட. எவ்வளோ பெரிய நியாய தீர்ப்பு தேவஜனமே. இது என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லி நீங்க சராசரியா சாதாரணமா நீங்க நினைக்கிற பாவம்தான் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில உங்களை கொண்டு வந்து விட்டுரும். தாவீது அவருடைய மேல் வீட்டில் பலகணியில உலாவி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் குளிச்சுட்டு இருக்காங்க, பத்சேபாள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் கடந்து போயிருக்கலாம். ஆனா அவர் யாருன்னு விசாரிக்கிறார். அந்த பத்சேபாள் யார், அவர் யாருடைய மனைவி விசாரிக்கிறாரு. தொடர்ந்து அடுத்தடுத்த பாவங்களுக்கு இடம் கொடுக்கிறார். விபச்சார பாவம், ரெண்டாவது அந்த பெண்ணுடைய கணவன் உரியாவை கொலை செய்ய வேண்டிய நிலை, பொய் சொல்ல வேண்டிய நிலை, தொடர்ந்து அடுத்தடுத்த பாவம். தாவீது என் இருதயத்துக்கு பிரியமானவன் சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுத்தார். ஆனா அப்படிப்பட்ட தாவீது எல்லா இடத்துலையும் தன்னை காத்து கொண்டார். இந்த ஒரு விஷயத்துல தன்னை காத்து கொள்ளாததுனால மிகப்பெரிய நியாய தீர்ப்பு, மிகப்பெரிய சாபம் தாவீதுடைய வம்சத்துல வரலையா? தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம் என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்குமா அப்படின்னு சொல்லி. ஆனா ஒவ்வொரு மனுஷனுமே தேவனுக்கு விலையேற பெற்றவர்கள். தேவன் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை, மேன்மையான வாழ்க்கையை நூற்றுக்கு நூறு வச்சிருக்கிறார். தேவஜனமே, என்னுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய தகப்பனார் இந்து குடும்பத்தை சேர்ந்தவர், என் தாயார் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால் நாங்களும் ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தில் வளர்க்கப்படலை. நானும் வாலிபன் நாட்களில் இருக்கும் பொழுது பாவம் செய்வதற்கான அநேகம் வாசல்கள், அநேகம் வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் வாலிப வயதில் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால என்னுடைய வாழ்க்கையை நான் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்திருந்தேன். அதனால் இயேசுவை நான் அதிகமாக விசுவாசித்ததுனால, அன்பு வச்சிருந்ததுனால பல பாவங்களுக்கு என்ன பாதுகாத்து கொள்ள முடிஞ்சது. அதனால தான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி இந்த ஊழியத்தை செய்வதற்கு தேவன் ஒரு கிருபையை, ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறார். இல்லை அப்படின்னா நானும் ஏதாவது ஒரு இடத்துல கண்ணீர் சிந்தி கொண்டிருந்திருப்பேன். தேவஜனமே, இந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கு சில வழிகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல ஜெபம். யோவான் பதினாலு பதினாலு சொல்லுது, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் செய்வேன். இந்த வசனத்தை நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்? வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், வேலை வேணும். நல்லதுதான். பாவம் சோதனை உங்களுக்குள்ள வரும் பொழுது இயேசுங்கிற நாமத்துக்கு மேல வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஜெபிங்க, இந்த பாவ சோதனை எனக்குள்ள வருதுப்பா, இந்த பாவம் எனக்கு வேண்டாம், இந்த பாவத்தை எனக்குள்ள கொண்டு வந்து உங்களை துக்கப்படுத்த அல்லது உங்ககிட்ட இருந்து பிரிக்கிற இந்த காரியம் எனக்கு வேண்டாம், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கண்ணீரோட ஜெபிச்சா வியாதியை மாத்துகிற ஆண்டவர், கடனை மாத்துற ஆண்டவர், எவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்கிறவர், மரித்த லாசருவ நாலாவது நாள் எழுப்பின ஆண்டவர் இந்த பாவத்திலிருந்து ஏன் உங்களை மேற்கொள்ள உங்களுக்கு உதவி செய்ய முடியாது? சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோமே, அவர் என் ஆத்துமாவை காப்பார். உங்க சரீரத்தை மட்டுமல்ல, உங்க ஆத்துமாவை காக்க அவராலே ஆகும். ரெண்டாவது காரியம், வேத வசனத்தின் மூலமா நீங்க பாவத்தை ஜெயிக்க முடியும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே.
உலகத்துல எதுனாலையும் சுத்தம் பண்ண முடியாது. ஆண்டவருடைய வசனத்துக்கு வல்லமை இருக்கு, ஜீவன் இருக்கு. இந்த வசனத்தை உங்க இருதயத்துல நீங்க நிரப்பிக்கிட்டே இருக்கணும். தினமும் வேதத்தை வாசிக்கணும். இன்னைக்கு உலகத்துல எது எதுக்கோ அதிகமான டைம் கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, மனம் போன இடங்களுக்கு போறதுக்கு எவ்வளவோ டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஆனா பைபிள் படிக்கும்போது மட்டும் சோர்ந்து போயிடுறோம். ஐயோ, ஒரு அதிகாரம் வாசிச்சிட்டோம், ரெண்டாவது அதிகாரம் வாசிக்கணுமா, மூணாவது வாசிக்கணுமா, உடனே கொட்டாவி வருது, தூக்கம் வருது, டயர்ட் ஆகுது. வேத வசனத்தை நீங்க விரும்புங்க, நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த வசனம் உங்க இருதயத்தை நிரப்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க மனசாட்சியை விட இந்த வேத வசனம் உங்களை எச்சரிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க பாவத்தை என்ன உனக்குள்ள வரும்போதே, உங்களுக்குள்ள வரும்பொழுதே அது எச்சரிக்க ஆரம்பிச்சிடும். நீ பாவம் செய்யற, இந்த வசனம் இப்படி இருக்குது, நீ பாவம் செய்ய, அந்த வசனம் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு விடாது. உங்க இருதயம் முழுக்க வசனத்தினால நிரப்புங்க. அடுத்தது பரிசுத்தாவியானவர். ஜெபம், வேத வசனம், பரிசுத்தாவி, இந்த மூணையும் நீங்க பெற்றிருக்கும் பொழுது அது ஒருபோதும் உங்களை பாவம் செய்ய விடாது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சகரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பலத்தினாலையும் இல்லை, பராக்கிரமத்தினாலையும் இல்லை, தேவனுடைய ஆவியினால எல்லாமே ஆகும். ஜெபம் பண்ணி பாருங்க. முதல்ல இந்த பாவம் வேண்டாம் நீங்க தீர்மானிக்கணும். இந்த கோபம் வேண்டாம், இந்த பொறாமை வேணாம், இந்த இச்சை வேண்டாம், இந்த பெருமை எனக்கு வேணாம்னு முதல்ல நீங்க தான் டிசைட் பண்ணணும். ரெண்டாவது ஜெபம் பண்ணுங்க. மூணாவது உங்களோட இருதயத்தை வசனத்தினால நிரப்புங்க. நாலாவது பரிசுத்தாவியான ஒத்தாசை கேளுங்கப்பா, என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன், நீங்க உதவி செய்யுங்க, உங்க ஆவி என்ன நிரப்பட்டும். ஜெபம் பண்ணி பாருங்க.
காலேஜில் இருக்கலாம், ஸ்கூலில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம். ஆயிரம் பேர் பாவம் செஞ்சாலும் உங்களால் பாவம் செய்ய முடியாது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல சத்தியத்தை கொடுத்ததுக்காக நன்றிப்பா. முதல்ல இந்த பாவம் வேணுமா வேண்டாமான்னு அநேகருக்கு தெரியாமல் அதில் வாழ்ந்துட்டு இருக்கோம். முதல்ல நாங்கள் தான் தீர்மானம் பண்ணணும் சுவாமி. ஆண்டவர், இந்த செய்தியை பார்க்குற ஜனங்க, ஆண்டவர் எனக்கும் பாவத்திலேருந்து விடுதலை கொடுங்க, நான் இந்த பாவத்தில் இருக்கிறேன்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ ஜெபிக்கிறாங்களோ, ஆண்டவர் எங்கள் சுய பலத்தை விட பரிசுத்தாவியானுடைய பலன் பெருசு. ஆண்டவரை நீங்கள் உதவி செய்யுங்க. உங்கள் ஆவியினால் எல்லாம் ஆகுமே. யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ குறிப்பிட்ட பாவங்கள்ல இருந்து அவங்க மேற்கொள்ள விடாம தடை செய்கிற ஆண்டவர் அவங்கள மேற்கொள்ளுகிற பாவத்திலிருந்து அவங்களுக்கு விடுவீங்க. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள்ங்கிற வசனத்தின் பிரகாரம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே பாவங்களிலிருந்து விடுதலை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களும் நீக்கி எங்களை சுத்திகரிக்குமே. கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே ஜெபிங்க. கர்த்தர் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.